அவங்க சுன்னத்தை நிறைவேற்றினாங்கன்னு சொல்ல முடியுமா? கடவுளை இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் கூட திருமணம் செய்கிறார்கள், அவர்கள் சுன்னத்தை நிறைவேற்றினார்கள் என்று சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு காரியமாக நம்முடைய திருமணம் ஆகுமே தவிர, எப்போ இது ஒரு சுன்னத்தாக, ஒரு இபாதத்தாக, மார்க்கத்தில் நமக்கு நன்மை தரக்கூடியதாக, மறுமையில் வெற்றி பெறக்கூடியதாக எப்போ அமையும் என்றால், நம்ம செய்கிற இந்த காரியம் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு காட்டி தந்தார்களோ, என்ன அறிவுரைகளை சொன்னார்களோ அந்த மாதிரி இருந்தால்தான் அமையும். இதில் முக்கியமான ஒரு விஷயத்தை மாத்திரம் இந்த நேரத்தில் நம்ம உங்களுக்கு சுட்டி காட்டுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த திருமண சுன்னத்திலே பிரதானமான முக்கியமான சுன்னத்து என்னவென்று சொன்னால், அவங்க சொல்கிறாங்க, இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசர்ஹு முனா. திருமணங்களிலேயே நிறைய பரக்கத்து தரக்கூடிய திருமணம், அதிகமான பரக்கத்து கிடைக்கக்கூடிய திருமணம் எது என்று சொன்னால் குறைந்த செலவிலே செய்கிற திருமணம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, திருமணம் செய்கிறோம், ஒரு ஆணையும் பெண்ணையும் குடும்ப வாழ்க்கையில் நம்ம இணைத்து வைக்கிறோம். அவங்களுக்கு முதல்ல என்ன தேவை? அவங்களுக்கு முதல் தேவையே பரக்கத்து தான். பரக்கத்து என்று சொன்னால் குறைந்த பொருளில் நிறைந்த நன்மை அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு எதை கொடுக்கிறானோ அதில் அவங்களுடைய எல்லா தேவைகளும் நிறைவேற வேண்டும். யாரிடத்திலையும் கடன் இல்லாத முறையில் அவங்களுடைய வாழ்க்கை நடக்கணும். இதுக்கு பேர் தான் பரக்கத்துங்கிறது. பரக்கத்து என்று சொன்னால் அவர்களுக்கு எதை அல்லாஹ் கொடுக்கிறானோ அதில் அவங்களுடைய எல்லா தேவையும் பூர்த்தி ஆகணும். 1 கோடி ரூபாய் அல்லாஹ் கொடுத்து 2 கோடி ரூபாய்க்கு செலவழித்து விட்டான்னு சொன்னால் அதுக்கு பேர் பரக்கத்து இல்லை. வந்தது 1 கோடி ரூபாயாக இருக்கும். சில பேருக்கு பெரிய தொகையெல்லாம் கிடைக்கும். 2 கோடி ரூபாய்க்கு எல்லாம் நோயை கொடுத்தான்னு வைங்க, அந்த 1 கோடி கொடுத்து என்ன நன்மை? அந்த 1 கோடியும் கொடுக்காம 2 கோடி நோயும் கொடுக்காம ஒரு 10 லட்ச ரூபாயை கொடுத்து சும்மா விட்டா லாபம் தானே அது. அதை தான் ஒரு முஸ்லீம் எதிர்பார்க்கணும். என்ன எதிர்பார்க்கணும்? ரொம்ப தரணும்னு எதிர்பார்க்காம அல்லாஹ் நமக்கு எதை தருகிறானோ அதில் நம்ம சாப்பிட்டு கொள்ள வேண்டும், நம்ம உடைகள் வாங்கி கொள்ள வேண்டும், வீடு வாசல் கட்டி கொள்ள வேண்டும், நகை நட்டுகள் வாங்கி கொள்ள வேண்டும், பிள்ளைகளுடைய படிப்புக்கு செலவழிக்க வேண்டும். அதுபோக கையில் கொஞ்சம் மிச்சம் இருக்க வேண்டியதுதானே பரக்கத்து. அவன் எதை கொடுக்கிறானோ அதில் நம்முடைய தேவைகள்லாம் நிறைவேறி யாரிடத்துலையும் கடன் வாங்காமல் ஒரு காரியம் நிறைவேறுமையானால் அதுக்கு பேர் தான் பரக்கத்துங்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை விரும்புகிறாங்க திருமணத்தில்? திருமணத்துக்கு செய்கிற துவாவை கூட பாருங்கள், எதை கேட்குறாங்க? பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உனக்கு பரக்கத்து செய்யட்டும். திருமணம் என்று சொன்ன உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு என்னத்தை எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுக்கு பரக்கத்து கிடைக்கணும். பரக்கத்துனா விளங்கிக்கிட்டீங்க. பரக்கத்துன்னு சொன்னால் ஒரு வீட்டில் இருப்பாங்க, ஒரு படி அரிசியை போட்டு ஆக்குவாங்க, 3 பேர் தான் இருப்பாங்க, பத்தாது. இந்த ஒரு படி அரிசியில் பரக்கத்து இல்லை.
10 பேர் இருப்பாங்க, அரைப்படி அரிசி ஆக்குவாங்க, 10 பேரும் சாப்பிட்டு மிச்சம் இருக்கும். அப்போ அல்லாஹ் என்ன செய்கிறான்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு அருளை அதில் சொரிந்து அவங்களுக்கு தன்னுடைய ஒரு கருணையை காட்டுகிறான். இதுதான் பரக்கத்து என்பது. அப்போ இந்த மாதிரியான பரக்கத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட நிறைய உதாரணங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் கூட இந்த சமுதாயம் கூட அல்லாஹ்வுடைய பரக்கத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. மற்ற சமுதாய மக்கள் எல்லாம் அவங்களும் வேலைக்கு போவாங்க, அவங்க மனைவியும் வேலைக்கு அனுப்புவாங்க, அவங்க பிள்ளைகளும் வேலைக்கு போவாங்க, பொம்பளை பிள்ளைகளும். அப்போ வந்து இவர் போய் நான் கதிரறுக்க போனார்னா அவங்க மனைவி நாற்று நடுறதுக்கு போவாங்க, இவர் போய் கொத்தனாருக்கு போனார்னா அவங்க பொண்டாட்டி சித்தாள் வேலைக்கு போவாங்க. அப்போ ஒவ்வொரு சமுதாயத்திலையும் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஆண்கள் எப்படி வெளியே போய் சம்பாதிக்கிறாங்களோ அதே மாதிரி அவங்க குடும்பத்து பெண்களும் போய் சம்பாதிக்கிறார்கள். இப்படியெல்லாம் சம்பாதிப்பதன் மூலமாக அவர்கள் வந்து நம்மை விட பல மடங்கு ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் 10 பேர் இருப்பார்களே ஆனால் 10 பேரும் ஒரு 250 ரூபா கணக்கு வச்சா கூட 2500 ரூபா என்ன செய்கிறாங்க, ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறார்கள். மாதம் 75,000 ரூபா சம்பாதிக்கிறார்கள். அரபு நாட்டுக்கு போனால் கூட அப்படி சம்பாதிக்க முடியாது. அவ்வளோ பெரிய வருமானம் வரக்கூடிய சமுதாயமாக மற்ற மற்ற சமுதாய மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். நம்ம நிலைமை என்ன? ஒரே ஒருத்தன் வெளிநாட்டுக்கு போவான், அதில் ஒரே ஒருத்தன் ஒரு பெட்டிக்கடை வச்சுருப்பான். அவனை சார்ந்து அம்மா, அப்பா, அக்கா, தங்கச்சி, இன்னும் பல முதியவர்கள் எல்லாமே அவனுடைய பொறுப்பின் கீழே இருப்பாங்க. அம்மா வேலைக்கு அனுப்ப மாட்டான், பொண்டாட்டி வேலைக்கு அனுப்ப மாட்டான். ஒருத்தன் சம்பாதிக்கிறான். எவ்வளோ சம்பாதிக்கிறான்? மாதத்துக்கு 2000மோ 3000மோ 5000மோ சம்பளம் வாங்கக்கூடிய ஒருத்தன் அதில் அவன் சாப்பிட்றான், பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் சாப்பிடுது. அதுக்கு மேலேயும் வீடு கட்டுறான், நகை நட்டு வாங்கி போடுறான். 75,000 சம்பாதிக்கிறவன் இப்படி அடுக்கிறது கிடையாது. பில்டிங்கில் கட்டிடத்தில் இருக்கிறது கிடையாது, குடிசையில் இருந்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் 5000 சம்பாதிக்கிற உங்களால் எப்படி வச்சுருக்கிறான் அந்த சமுதாயத்தை? ஒரு ஆம்பளை சம்பாதித்து அதில் தேவையெல்லாம் நிறைவேறி கம்மியாக சம்பாதிக்கிறோம், மிச்சம் ரொம்ப இருக்குது. அப்போ குறைந்த காசுலேயே நம்ம தேவையெல்லாம் பூர்த்தி ஆகிடுது. தேவையில்லாத நோய்கள் எல்லாம் கொடுக்கறது இல்லை. அந்த மாதிரி நோய்களை கொடுத்து அதில் அழுகிட்டு போகாமல், விபத்தில் அழுகிட்டு போகாமல், நம்ம கண்ணுக்கு தெரியாத முறையில் நம்முடைய பொருளாதாரம் பாழாகாமல் அல்லாஹ் வந்து பரக்கத்தை செய்து கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக்கிட்டு இருக்கிறோம். பரக்கத்துங்கிறது வேறு சமுதாய மக்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அல்லாஹ் கண்ணு முன்னாடி காட்டுறான். இந்த ஒரு சமுதாயம் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒருத்தன் சம்பாரித்து அவங்க நம்முடைய சமுதாயம் மாதிரி வீடுகள் மற்றவங்க கட்டியிருக்கிறாங்களா? ஒவ்வொரு முஸ்லீம் ஊர்களையும் பாருங்கள், வீடுகள் எப்படி இருக்கிறது. அதுக்கு பக்கத்தில் உள்ள அந்த கிராமப்புறங்களை போய் பாருங்கள், எல்லாமே குடிசைகளாக இருக்கும். வருமானம் எவ்வளோன்னு கணக்கு எடுத்து பாருங்கள். நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க, நம்ம வீட்டிலலாம் போய் கணக்கு எடுத்தோம்னா அங்கே கேட்டிங்கன்னா என்ன செய்வாங்க, வருமானம் எனக்கு இவ்வளோ, எனக்கு இவ்வளோ, இவ்வளோ கூட கணக்கு சொல்லி ஒரு 4000 3000 2000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் வருதுன்னு சொல்லுவாங்க. ஏன் அவங்களுக்கு நகை போட முடியலை?
ஏன் அவங்களுக்கு வந்து பில்டிங் கட்டிகிட்டு இருக்க முடியலை? அவங்களுக்கு ஏன் சேமிப்பு இல்லை? நமக்கு மட்டும் ஏன் அல்லாஹ் செய்கிறான்னா இதுதான் பரக்கத்துங்கிறது. நமக்கு தருவது குறைவாக இருந்தாலும் அவன் நினைச்சான்னு சொன்னால் 100 ரூபாயை நம்ம கொடுத்து நம்மளை பெரிய லெவலில் கொண்டு போய் பார்த்தவர்கள்லாம் பெரிய கோடீஸ்வரன் நம்மளை நினைக்கிறாங்க. உள்ளே நுழைஞ்சு பார்க்கும்போது நம்மள்ட்ட வறுமையாக இருக்குது, நமக்கு தெரியுது பொருளாதாரம் கம்மி, சம்பளம் கம்மிங்கிறது. யார் பார்த்தாலும் பாய்மார்கள் நல்லா தான் பார்க்குறாங்க, சொல்கிறாங்களா இல்லையா? அந்த ஒரு நிலைமையில் அல்லாஹ் வைத்திருக்கான் பாருங்க. இதுக்கு பேர் தான் பரக்கத்துங்கிறது. அப்போ இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணத்தில் எதை இலக்காக வைக்கிறாங்கன்னா, கல்யாணம் பண்ணிட்டீங்க பெரிய கோடீஸ்வரனா போன்னு கேட்கல. ஏன் கோடீஸ்வரனா போய் 7 கோடிக்கு கடனாளியாக இருப்பான். அது என்ன அந்த கோடீஸ்வரன் நமக்கு என்னத்துக்கு? கோடீஸ்வரனா போய் 1 கோடிக்கு அதிபதியாக போய் 7 கோடிக்கு நோயாளியாக இருப்பான். அந்த கோடி நமக்கு என்னத்துக்கு? நமக்கு தேவையெல்லாம் என்னது? உனக்கு என்ன அல்லாஹ் தர்றானோ அதில் உன் தேவையெல்லாம் நிறைவேறிட்டு அப்புறம் என்னத்துக்கு உனக்கு வேற ஆசை எதுக்கு? எல்லாம் நிறைவேறி மிச்சம் வச்சுருந்தீங்கன்னா அதானே உனக்கு தேவை. இதை கவனத்தில் கொண்டு தான் திருமணத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யும் பொழுது பாரக்கல்லாஹு லக்க, உனக்கு அல்லாஹ் பரக்கத்து செய்யட்டும். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் என்கிற ஒரு தோழர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றார். வந்தால் மஞ்சள் நிறத்தில் ஒரு நறுமணம் பூசி கொண்டு வருகிறார். என்னப்பா ஒரு நறுமணம் பூசிக்கிட்டு வித்தியாசமாக வர்றீங்களே, என்ன விஷயம்? அவர் சொல்கிறார், எனக்கு நேற்று திருமணம் ஆயிடுச்சு. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே என்ன செஞ்சாங்க, பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்யட்டும். இப்போ திருமணங்கிற ஒரு விஷயம் வந்த உடனேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம வந்து உம்மத்துக்கு எதிர்பார்த்தது எது? பரக்கத்து. பரக்கத்து எப்போ கிடைக்கும்? பரக்கத்து கிடைக்கும்னு சொல்லியாச்சு. பரக்கத்து கிடைக்கும்னு நினச்சோன்னா பரக்கத்து ஆயிருமா? ஒரு நோய் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, அதுக்கு இதான் மருந்துன்னு தெரிஞ்சு போச்சு. மருந்தை சாப்பிட்டா தானே நோய் தீரும். மருந்து இருக்குன்னு தெரிஞ்சு வச்சுட்டா நோய் தீருமா? அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்து தான் திருமணத்தில் முதன்மையானது என்று சொன்னார்கள். எப்போ பரக்கத்து கிடைக்கும் என்றால், எவ்வளவு கம்மியான குறைவான செலவில் நீ கல்யாணம் பண்ணுறியோ அதுக்கு ஏற்றவாறு தான் பரக்கத்து இருக்கும். இன்ன ஆலம நிக்காஹி பரக்கத்தன் ஐ சருகு மூனா, திருமணத்திலேயே ரொம்ப பரக்கத்தான திருமணம், அல்லாஹுடைய மறைமுகமான அருளை பெற்று தருகிற திருமணம், குறைந்த செலவில் நடத்தப்படுற திருமணம். உன் திருமணம் 10,000மா, நான் 5,000 நடத்தி காட்டுறேன்னு வரணும். நீ 5,000 நடத்தினியா, நான் 1,000 நடத்தி காட்டுறேன் என்று வரணும். நீ 1,000 நடத்தி காட்டினியா, 200 ரூபாயில் நடத்தி காட்டுறேன் என்று யார் இறங்கி வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய மறைமுகமான ஒரு அருள் கிடைக்கும். நீங்கள் ஆடம்பரம் பண்ணிலாம் என்ன கிடைக்கும்? பேர் கிடைக்கும், பெருமை கிடைக்கும், ஊர் மக்கள் புகழ்வாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுவும் கிடைக்காது. ஏன்? திட்டிக்கிட்டு தான் போவான், தின்றுட்டு திட்டிட்டு போவான். பிரம்மாண்டமான நீ கல்யாணம் பண்ணீங்கன்னு சொன்னால் வருவான், சாப்பிடுவான். சாப்பிட்டு என்ன செய்வான்? நெய்யை அதிகமாக போட்டாங்கம்மா ஒருத்தன் அதே சாப்பாடு நெய் பத்தலைம்மா, ஒரே சாப்பாட்டுக்கு கறி ரொம்ப வெந்துருச்சும்மா ஒருத்தன், வேகவே இல்லைம்மா ஒருத்தன், இதெல்லாம் ஒரு சாப்பாடா அப்படின்னு கேட்பான். அந்த வீட்டில் இதை ஒன்று நல்லா போட்டாங்கம்மா, நீங்கள் நினச்சிக்கிறது இதெல்லாம் பேருன்னு சொல்லி, இதெல்லாம் பேரா? இதில் என்ன உங்களுக்கு நன்மை?
நிறைய பேர் கொடுத்தீங்கன்னு சொல்லி மனிதர்களை திருப்திப்படுத்துவதற்காக நீங்கள் எப்போ இறங்கி விட்டீர்களோ அப்போ எப்படி அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்கும்? அல்லாஹ் இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் திருமணத்திற்கு கல்யாண மண்டபம் இருந்துச்சா? கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடிக்கிற பழக்கம் இருந்துச்சா? கல்யாணத்துக்காண்டி கோட்டு சூட்டு மாலை இதெல்லாம் போடக்கூடிய பழக்கம் இருந்துச்சா? மணவரை அலங்கரிக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் விஷயங்கள்லாம் அங்கே இருந்துச்சா? சீரியல் விளக்குகள்லாம் இருந்துச்சா? ஒன்றுமே இல்லை. அதில் போய் குறைக்க சொல்கிறாங்க செலவை. ஒரு செலவுமே இல்லை. பார்த்தோம்னா அவங்க காலத்தில் நடத்துகிற திருமணத்திற்கு என்ன மண்டபம் முடிச்சிருவாங்களா? எதுக்கு இந்த மக்களை எச்சரிக்கிறாங்க? இப்படி எச்சரிக்காட்டி சஹாபாக்கள் கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் பண்ணிடுவாங்களா? கல்யாண மண்டபம் ஏது? பெரிய நகை நட்டுகளை போட்டு சீரியல் விளக்கு போட்டுருவாங்கன்னு எச்சரிக்கை பண்ணாங்களா? அதெல்லாம் போட மாட்டாங்க. அவங்க எச்சரிக்கை பண்ணதை கல்யாண செலவுங்கிற சோத்து செலவு மட்டும்தான். அன்றைக்கு கல்யாணம்டா என்ன செய்வாங்க? சாப்பாட்டு செலவு தான் செய்வாங்க. அதையே குறைக்க சொல்கிறாங்க. சாப்பாட்டு செலவு தான், வேற என்ன செய்ய முடியும் அந்த காலத்து மக்களுக்கு? அந்த காலத்து மக்களுக்கு அன்றைக்கு இருந்த வசதிகளை வைத்துக்கொண்டு பெரிய செலவு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. இப்போ உள்ள மாதிரியான டெக்கரேஷன் ஏற்பாடுகள் சாமான்கள்லாம் இப்போ கிடையாது. அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு எச்சரிக்கிறாங்க. எந்த மக்களுக்கு? எந்த ஆடம்பரமும் செய்யாத, வீண் விரயம் செய்யாத, அனாச்சாரம் செய்யாத, காசை கரியாக்காத, எளிமையாகத்தான் இருக்கிறது உலகமே சொல்லுகிற வகையில் திருமணம் நடத்தினாங்களே அந்த மக்களுக்கு சொல்கிறாங்க இன்னும் குறைக்கணுங்கிறாங்க. அந்த மக்களுக்கு சொல்கிறாங்க பரக்கத்து வேணும்னா உனக்கு வந்து செலவு இன்னும் குறை அப்படிங்கிறாங்க. அதனால தான் அவர் கல்யாணத்துக்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிடல. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப்னு ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னோம்ல, மஞ்சள் நிற நறுமணம் பூசிக்கிட்டு அவர் வந்து ரசூலுல்லாவை கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருந்தா என்னப்பான்னு கேட்டிருப்பாங்களா? அதே ஊரில் இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யலை, நீங்கள் கல்யாணத்துக்கு வாங்கன்னு கூப்பிடலை, கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ என்ன இவர் செலவு பண்ணியிருப்பார்? ரெண்டு குடும்பத்தாரும் உட்காந்துருப்பாங்க, பேசியிருப்பாங்க, முடிச்சிருப்பாங்க, முடிஞ்சு வச்சுக்காத. இது ஏன் ஊர் உலகத்துக்கு போட்டு பெருசாக தம்பாட்டம் பண்ணணும் என்று தான் அந்த காலத்தில் திருமணங்கள் இருந்திருக்குது. இதைத்தான் ரசூல், இத்தனைக்கும் ஒரு பணக்காரர் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் என்பவர் இதை வசதி வாய்ப்பு இல்லாமல் யாருக்கும் சாப்பாடு கொடுக்க வழி இல்லாதவரெல்லாம் கிடையாது. ஒவ்வொரு சிக்கனம் பண்ணியிருக்கார் அவர் அந்த அளவுக்கு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, ஒரு வசதியாக இருக்குல்ல, ஒரு ஆட்டையாவது அடுத்து விருந்து கொடுப்பான்னு ரசூல்லா சொல்கிறாங்க. ஒரு ஆட்டளவுக்கு விருந்து கொடுக்கலான்னு வைங்களேன், அவர் அதையும் கூட குறைச்சிருக்கிற அளவுக்கு சிக்கனமாக இருந்த சமுதாயம். அப்போ நம்ம என்ன இதில் விளங்குகிறோம்? திருமணத்தை சுன்னத்தான திருமணம் அன்னிக்காகமின் சுன்னத்தின் குத்பாவில் ஓதுறோம், இதுதான் என்னுடைய திருமணங்கிற அதை பார்த்து அவ்வளவு அனாச்சாரங்களும் அவ்வளோ ஆடம்பரங்களும் அதை பார்த்தாலேயே மற்றவர்கள் என்ன செய்கிறாங்க, இவங்க ரொம்ப பண திமிரு உள்ள சமுதாயம் நம்மளை பற்றி நினைக்கிறாங்க. நம்ம கள்ள நோட்டு அடிக்கிறது இல்லை, ரெண்டாம் நம்பர் வேலை செய்கிறது இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து நம்ம சில இது அதை பேண தெரியாமல் செய்யும் பொழுது மற்ற மற்ற சமுதாய மக்கள் இதை ஒரு அளவுகளாக கொண்டு என்ன செய்கிறாங்க, ஆஹா முஸ்லீம் திருமணம் அம்மாடி எந்த அளவுக்கு என்று சொன்னால், முஸ்லீம் அல்லாத ஒரு சகோதரர் அவர் இப்போ Islam த்துக்கு வந்துட்டார். ஒரு பெரிய லீடர், ஒரு தலித்து சமுதாயத்தில் இருந்த ஒரு பெரிய தலைவர். அவர் வந்து ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர்கிட்ட நம்ம சந்திக்கிறோம். சந்தித்து, ஏங்க நீங்கள் Islam த்தை பற்றி நிறைய நூல்லாம் எழுதியிருக்கிறீங்க, வேறு வேறு மக்களையெல்லாம் Islam த்துக்கு அனுப்புகிறீங்க, நீங்கள் வர மாட்டேங்கிறீங்களே ஏன் என்று கேட்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, அதை வந்து Islam த்தில் வந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்க இயலுமா, ரொம்ப காஸ்ட்லி மார்க்கமாக இருக்குது, கல்யாணத்தில் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வர்றேங்கிறார். எப்படி Islam த்துக்கு நிறைய ஆளை அனுப்பி வச்சார், Islam தான் நல்ல மார்க்குன்னு விளங்கி இருந்தார். அவர்கிட்ட கேட்குறோம், Islam த்துக்கு வர்றதுக்கு இந்த திருமணம் தடையாக இருக்குது, உங்கள் சமுதாயத்துக்கு வந்தால் கல்யாணம் பண்ணி கொடுக்க இயலுமா, இருக்கிற சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா கம்மியான செலவில் முடிஞ்சுனு என் வேலை, அப்புறமேல் தான் நான் வருவேன்டார். அப்படி தான் வந்தார். மகள்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து முடித்த பிறகு வந்தார். அப்போ எத்தனை பேர் இந்த மார்க்கம் நல்லா இருக்குது, இவங்கள்ட்ட போய் சேர்ந்தோம்னா நம்ம பொண்ணு வீட்டில் உட்காந்துருக்குன்னு நினைக்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய சமூகத்துக்கு செய்கிற ஒரு துரோகம், இஸ்லாமிய வளர்ச்சிக்கு செய்கிற ஒரு துரோகம். நம்மிடத்தில் பணம் இருக்குது, வசதி இருக்குன்னு காட்டுறதுக்கு நம்முடைய மகனுடைய வாழ்க்கையை பலியாக்கணுமா? நம்முடைய மகளுடைய வாழ்க்கையை பலியாக்க, அவங்க நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடாதா? நம்ம கல்யாணம் பண்ணுறோம், கல்யாணத்தை நம்ம எதுக்கு எடுத்துக்கிற அளவுகோலா? நான் பெருசுன்னு காட்டுவதற்கு என் மகன் தான் கிடைச்சிருக்கிறான், நான் பெரிய பவர்ஃபுல்லான ஆள்னு காட்டுவதற்கு என் மகள், அவங்க வாழ்க்கையை பலியாக்கி நான் வந்து பெருமை அடைகிறதா? நான் என்ன நினைக்கிறேன், நம்ம ஒரு நல்ல தகப்பனா நல்ல தாயாக இருந்தால் நம்ம மகள் நல்ல முறையில் வாழணும், நம்ம மகன் நல்ல முறையில் வாழணும். அதுக்கு மார்க்கம் என்ன சொல்லியிருக்குன்னு நீங்கள் யோசிக்கணும். நம்ம என்ன யோசிக்கிறோம், அவன் எக்க எப்படி தொலைஞ்சு போகுது, நமக்கு என்ன இருக்குது, நான் பணக்காரன் ஊருக்கு எப்போ தெரியும், என்னுடைய பெருமை எப்படி ஊருக்கு விளங்கும் என்று நம்ம நினைத்தோமையானால் நம்ம நல்ல தகப்பன்மார்களா, நம்ம நல்ல தாய்மார்களா? அப்போ நம்ம பிள்ளை கல்யாணத்து நோக்கமே என்னங்க? கட்டிப்பிடிச்சி அழுகுறீங்க, கல்யாணம் பண்ணோன்னு பிரிஞ்சு போகும்போது அவர் கதறீங்க, அவ்வளோ பாச நெசமாக இருக்குமே. ஆனால் அவங்க நல்லா இருப்பதற்கு மார்க்கம் ஒரு வழிகாட்டிருக்கு, அதை ஏன் செய்ய முடியலை? எது எதையும் விட்டுட்டு வந்திருக்கோமா இல்லையா? நம்ம அப்பம் பாட்டன் முப்பாட்டன்லாம் யார்? அரபு நாட்டு இறக்குமதியா? அவங்க எல்லாருமே இந்த நாட்டில் பிறந்தவங்க தான், வேறு மதத்தில் இருந்தவங்க தான். எதையெல்லாம் விட்டுட்டு வந்தாங்க? 1000 வருஷம் 2000 வருஷமாக ஊட்டப்பட்ட பழக்கத்தையெல்லாம் விட்டு விட்டு கள்ள கடவுள்னு நம்பி இருந்தாங்க, விட்டுட்டு தானே வந்தாங்க. கண்டதையெல்லாம் தெய்வம்னு தானே வணங்கிட்டு இருந்தாங்க நம்ம அப்பம்பாட்டன்லாம், நம்ம முப்பாட்டன்மார்கள்லாம். அவங்களுடைய பிள்ளை தான் நம்ம. அவங்க எதையெல்லாம் விட்டாங்க? மற்ற சமுதாயத்தில் இப்படி ரத்தத்தோட ரத்தமாக உயிரோட உயிராக கலந்து போன நம்பிக்கையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இதெல்லாம் கடவுள் இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு அல்லான்னு வந்தாங்களே. அப்போ அந்த மாதிரி நீங்கள் இந்த ஒரு ஆடம்பரத்தை விட முடியலையே. அவன் செய்கிற மாதிரி தான் நான் செய்வேன், இவன் செய்கிற மாதிரி தான் நான் செய்வேன், அவனோட எப்படி நம்ம போட்டி போட முடியும்? நம்ம தனிங்க, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடு, நம்முடைய கொள்கை, நம்முடைய கோட்பாடு எல்லாமே தனி. நம்முடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் மறுமைங்கிற வெற்றி பெறுவதை அடிப்படையாக கொண்ட ஒரு சமுதாயம் நம்ம. அவர்கள் செய்யலாம் ஆட்டம் பாட்டம் கூத்து கும்மாளம் எல்லாம் அவர்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை. ஏன்? மறுமை அவர்கள் நம்பவில்லை, மறுமையில் வெற்றி பெறுவதை பற்றி அவர்களுக்கு கவலை அக்கறையே இல்லை. நம்ம அப்படியா?
ஒவ்வொன்றும் பதிவாகுதுன்னு நம்புகிறோம். ரெண்டு மலக்குகள் இருந்து பதிவு செய்கிறார்கள் என்று நம்புகிறோம். நமக்குள்ளேயே அல்லாஹ் ரெக்கார்டு பண்ணி கழுத்தில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி பதிவு பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நம்முடைய கைகள் கால்கள்லாம் நமக்கு எதிராக சாட்சி சொல்லணும் அப்படின்னு நம்புகிறோம். அப்போ அல்லாஹ் வேறு அறிந்து வேற வைத்து கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறான்னு நம்புகிறோம். இப்படி நம்பி இருக்கும் பொழுது நம்ம எதுக்கு அவனை போய் பார்க்கணும்? படைச்ச இறைவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், அவனுடைய திருப்தியை பெறணும்னு நினைக்கணுமா இல்லையா? அப்போ இதில் நம்ம தோற்று போயிடுறோம். மற்றதுலாம் ஒழுங்கா நான் பார்க்குறேன், ஹாஜிகளாக இருக்கிறவர்கள், பெரிய அளவுக்கு தான தர்மம் செய்யக்கூடியவர்கள், மார்க்கத்தை நல்லா பேணக்கூடியவர்கள் திருமணத்தில் விழுந்துடுறாங்களுங்க. மற்ற எல்லாத்துலேயும் கரெக்டாக ஓரளவுக்கு நல்லா நடக்கும்னு நினைக்கிறாங்க. கல்யாணம்னு வந்துருச்சுன்னா அது எப்படி ஊர் உலகத்தில் எனக்கு 7000 பேர் தெரியுமே, எனக்கு 10,000 பேர் தெரியுமே, அவ்வளோ பேரையும் நான் கூப்பிடணுமே என்று ஒரு கணக்கு பண்ணிக்கொண்டு கல்யாணத்தில் அவுட்டு எல்லாரும். யாரெல்லாம் இதை செய்கிறாண்டா, ஏதோ மார்க்கம் இல்லை, குடிகாரம் செஞ்சால் பரவாயில்லைன்னு போயிடலாம், அவனுக்கு மார்க்கம் இல்லைன்றலாம். இந்த ஆடம்பரங்கள் திருமணத்தின் பெயரால் செய்கிற ஆடம்பரங்களை செய்பவர்களில் யார் இருக்கிறா? 5 வேளை தொழக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே மாதிரி ஹஜ்ஜிக்கு பல தடவை ஹஜ்ஜிக்கு போனவர்கள் இருக்கிறார்கள். அது மாதிரி தோற்றத்தை பார்த்தாலே அப்படி ஜீனத்து மார்க்கம் நெத்தியில் எழுதி ஓட்டின மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான ஆட்கள் கூட கல்யாணம் வந்து அவுட்டு. என்ன அவுட்டு? நான் யாருன்னு காட்டணும்ல. அப்போ நான் யாருன்னு காட்டுவது தான் நாங்கள் இலக்காக மாறிவிடுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்கஹுல் மர்அத்துலி அர்பைன், 4 நோக்கத்திற்கு கல்யாணம் செய்கிறாங்க உலகத்தில். உலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை கல்யாணம் செய்வதற்கு 4 நோக்கத்தில் ஏதாவது ஒன்று இருக்கும், அல்லது 4மே இருக்கும். அது என்ன 4 நோக்கம்? லி மாலிகா, அவளுடைய செல்வத்துக்கு ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணுறாங்கன்னா என்ன இருக்குன்னு பார்ப்பாங்க. இருக்குதா, மற்ற எதை பற்றியும் கவலையே இல்லை, வசதியான ஊர்ரா, கட்டிக்கடா, நல்லா இருக்கலாம்டா என்று சொல்லி என்ன செய்கிறாங்க? பணத்துக்காக வேண்டி ஒரு பெண்ணை திருமணம் செய்கிறார்கள் உலகத்தில். ஒளி ஜமாலிஹா, நல்ல அழகாக இருக்கிறாளா, காசு இல்லாட்டாலும் பரவாயில்லை, வேறு எது இல்லாட்டும் பரவாயில்லை, பார்க்க நல்ல பர்சனாலிட்டியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணுகிறார். ரெண்டாவது. அதுக்கப்புறம் ஒளி நசபிகா, அவருடைய அந்த பாரம்பரியம் இருக்குல்ல, என்ன குடும்பம் தெரியுமா, சாவண்ணா மூணா வீட்டு குடும்பம், காவண்ணா மூணா வீட்டு குடும்பம் அப்படின்னு ஊரில் ஒரு ஃபேமஸான ஏதாவது ஒன்று இருக்கும்ல, அதை சொல்லி அந்த பாரம்பரியத்தில் உள்ள இப்போ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, அது பெரிய ராயல் ஃபேமிலி, ராயல் ஃபேமிலியில் இருக்கிறாங்க என்ற காரணத்திற்காக மற்றதெல்லாம் விட்டுட்டு கல்யாணம் பண்ணி கொள்கிறார்கள். ஒளி தீனிகா, அவளுடைய நன்னடத்தையை பார்த்து, ஒரு பெண்ணுடைய ஒழுக்கம், பண்பாடு, மார்க்க நெறி இதெல்லாம் இருக்குதா என்று பார்த்து திருமணம் செய்கிறார்கள். நீ வந்து உலகத்தோடு ஒத்து போயிடாத. இப்படிலாம் 4 விஷயம் நடக்குதுல, நீ 4வது சொன்னதை தேர்ந்தெடுத்து வெற்றி பெற்றுக்கொள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஃபல்ஃபர் பிதாத்தி தீன், நீ கல்யாணம் பண்ணும் பொழுது அந்த பொண்ணுக்கு வசதி இருக்கான்னு பார்க்காத, அந்த பொண்ணு பெரிய பேரழகியாக இருக்கான்னு நீ பார்க்காத, நல்ல ராயல் ஃபேமிலியில் இருக்கிறாங்களான்னு பார்க்காத, எதை மட்டும் நீ பாரு, தீன் இருக்குதா, மார்க்கம் இருக்குதா, தொழுகை இபாதத்து இருக்குதா, இறையச்சம் இருக்கிறதா, அப்போ மார்க்கத்தில் பற்றுதலாகவும் பேணுதலாகவும் இருக்குமா அப்படின்னு பார்த்து நீ கல்யாணம் பண்ணி வெற்றி பெற்றுக்கொள்ளுங்கிறாங்க. வெற்றி அங்கே தான் இருக்கிறது. நம்ம புள்ள வெற்றி பெறுவதற்கு இதை யாராவது பார்க்குறீங்களா? நம்ம பிள்ளைகள் வெற்றி பெறுவதற்கு நம்ம எதை பார்க்கறது இல்லை, இது இருக்குதான்னு பார்த்து இதோட சேர்ந்து மூணு வந்தால் அல்ஹம்துலில்லாஹ். தீன் இருக்கிறதோட காசு வந்தால் வேணான்னு சொல்ல தேவையில்லை. தீனோட பாரம்பரியம் இருந்தால் பிரச்சனை இல்லை, தீனோட அழகும் இருந்தால் பிரச்சனை இல்லை. தீனு இல்லை, மற்ற மூணு இருக்குது ஓகேங்கிறமே. அப்போ இந்த திருமணத்தில் எப்படி வெற்றி கிடைக்கும்? வெற்றி கிடைக்கான்ற சொல்லிட்டாங்களே, எதில் கிடைக்குமா? தீன் உடையவர்களை திருமணம் செய்து நீ வெற்றி பெற்றுக்கொள்ளாங்க. அப்போ நம்ம திருமணத்தில் வந்து முக்கியமாக இந்த சமுதாயம் கவனிக்க தவறுனது என்ன என்று சொன்னால், அதை வந்து ஒரு குடும்ப கௌரவத்திற்கு உரிய அடையாளமாக ஆக்கி கொண்டது. இது சுன்னத்து அல்ல. இது மாதிரி செய்கிற திருமணம் வந்து நபி வழி திருமணம் அல்ல. இதில் எந்த பரக்கத்தும் கிடைக்காது. எளிமையாக சிக்கனமாக கல்யாணம் பண்ணால் என்ன கேடு வந்துடும்? ஒன்றும் வராது. மலக்குமார்கள் துவா செய்வாங்க. ரசுல்லாவுடைய துவா பொதுவாக ஏற்கனவே இருக்குது, பரக்கத்து நிறைய இருக்குன்னு துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க. பார்க்குறவங்கெல்லாம் உங்களுக்கு பறக்க செய்வாங்கன்னு துவா செய்வாங்க. அல்லாவும் அதுக்கு வந்து கேரண்டி, ரசுல்லா சொன்ன காரணத்தினால அல்லாவும் கேரண்டியாக நமக்கு பரக்கத்து செய்வான். இவ்வளவு அனுகூலத்தை விட்டுட்டு நம்ம எதுக்கு உலகத்துக்காக வேண்டி நம்ம வாழணும்? அப்போ இதில் நம்ம கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். இதை உடைக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த திருமணத்தில் அதிகமான செலவு செய்கிற காரணத்தினால தான் வரதட்சணை உண்டானது. பெருசாக செலவு செய்யணுமா, காசு இருக்காதா, பொண்ணு வீட்டில் வாங்க ஆரம்பித்தான். அப்புறமேலு பணக்காரனாகிறதுக்காக வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஆரம்பத்தில் இந்த வரதட்சணை வாங்குற பழக்கமே எதனால் வந்துச்சுன்னு கேட்டால், பொண்ணு வீட்டில் வாங்கி தான் இதெல்லாம் பண்ணணும், பந்த போகிறாக்கெல்லாம் காசு எங்கே இருக்குது, அதனால் நீங்கள் தாங்க கல்யாண செலவுக்கு. கல்யாண செலவு கொண்டு தான் கேட்க ஆரம்பித்தான். ஏன் கல்யாண செலவுன்னு ஒன்று இருக்குது? இஸ்லாமிய முறைப்படி கல்யாணம் பண்ணால் கல்யாண செலவுன்னு என்ன இருக்குன்னு ஒரு செலவுமே கிடையாது. இந்த பேரிச்சம்பழத்தை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், ஆளுக்கு ஒரு டீயை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், ஒரு பிஸ்கட்டை கொடுத்து கூட கல்யாணம் பண்ணலாம். அதெல்லாம் வலிமா தான். வலிமாண்டா என்ன இல்லை, பெரிய அறுசுவையோட பயங்கரமாக செய்கிறது தான் வலிமான்னு கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்து விட்டு அவங்க வலிமா கொடுத்தாங்க. என்ன வலிமா கொடுத்தாங்க? கொஞ்சம் நெய், கொஞ்சம் தேன், கொஞ்சம் மாவு, மூணையும் பிசைஞ்சு இருந்தாலும் ஆளுக்கு ஒரு உண்டை வலிமா, இதான் வலிமா சாப்பிட்டு போங்கன்ட்டாங்க. அது பிஸ்கெட் மாதிரி தானே இது, ஏறக்குறைய பிஸ்கெட் மாதிரி மாவு சீனி இந்த கலந்து ஆளுக்கு ஒரு உருண்டையை கொடுத்து இதான் வலிமான்ட்டாங்க. அப்போ ஏன் நம்ம அப்படி செய்யக்கூடாது? நம்ம எதுக்காக வேண்டி புளிச்சேப்பக்காரனை கூட்டிக்கு வந்து நம்ம பெருமை அடிக்கணும்னு நம்ம நினைக்கணும்? நம்ம அழைக்கக்கூடியவர்கள்லாம் சாப்பாடு கஷ்டப்படக்கூடியவர்களா, சோறை இல்லாதவங்களா? நம்ம சாப்பாட்டை விட நல்ல சாப்பாடை சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடியவர்களை போய் கூப்பிடுறோம். அவங்களுக்கு இது மட்டமாக தான் தெரியும், இதெல்லாம் ஒரு சாப்பாடு இது மாதிரி நான் டெய்லி சாப்பிட்ற மாதிரி நினைப்பாங்க. அதை விட்டுட்டு என்ன செய்யலாம், நல்ல மக்களை கூப்பிட்டு தீன இபாதத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பள்ளிவாசலில் ஒரு பொதுவான இடங்களில் வச்சு மண்டபத்துக்கு இன்றைக்கி 40,000 50,000 கிராமங்களில், சென்னை மாதிரி இடத்துக்கு போனால் 2 லட்சம் 3 லட்சத்துக்கு மண்டபம் இருக்கிறது. மண்டபத்துக்கு கொடுக்குற செலவு 4 கல்யாணம் நான் பண்ணலாமுங்க. வேறு சமுதாயத்து மக்களாக இருந்தால் சுண்ணத்து முறையில் செஞ்சால் 200 கல்யாணம் பண்ணலாம். நீங்கள் மண்டபத்துக்கு செலவு செய்கிற அந்த காசில் 200 கல்யாணம் பண்ணலாம். பத்திரிகைக்கு செலவு பண்ணுறான். ஒரு பத்திரிகைக்கு செலவு அந்த பார்க்குறோம், அந்த பத்திரிகையை பார்த்தா ஒரு 5 நாளைக்கு சாப்பிடலாம். அதுக்கு செலவழித்த காசை வச்சு ஒரு ஏழை வீட்டில் கொண்டு அந்த ரூபாயை கொடுத்தீங்கன்னா 5 நாளைக்கு குடும்பமே சாப்பிட்ரும். ஒரு 5 நாளைக்கு ஒரு குடும்பம் சாப்பிடக்கூடிய செலவு எதுக்கு? ஒரு அட்டை கல்யாண பத்திரிக்கை அடிக்கிறீங்க, இது தேவையா? இது ஏன் வாயினால் சொன்னால் பத்தாதா? இந்த பேப்பரில் சொன்ன பிறகு உங்கள்கிட்ட பத்திரிக்கை கொடுக்குறீங்கல்ல, கொடுத்து என்ன செய்வான்? எப்போ கல்யாணம் அதில் இருக்க எல்லாமே, எதுக்கு அதை கொண்டே கொடுக்குறிய? அட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு எப்போ கல்யாணம் அதில் இருக்குது, யார் பொண்ணு அதுவும் அதில் இருக்க தான் செய்யுது, எந்த இடத்துல அதுவும் அதில் தான் இருக்குது. நம்மள்ட்ட கேட்குறான், பின்ன என்னத்துக்கு இந்த அட்டை என்னத்துக்குன்னு நேராக போய் வாயினால் சொல்லிட்டு வர வேண்டியதானே. அப்போ இந்த கல்யாண பத்திரிகைங்கிற இந்த ஃபார்மாலிட்டிலாம் வந்து மற்றவங்களை காப்பி அடித்து நம்ம செய்கிறோமே, இது அட்வான்ஸாக போய்கிட்டே இருக்கிறது. முதல்ல அட்டை மாதிரி அடித்தாங்க, இப்போ ரொம்ப டெவலப் ஆகி போய் பெரிய நவீனமாக உண்டாக்கி இதெல்லாம் வந்து ஏழைகள் வைத்தறிச்சப்பட மாட்டாங்க. நம்ம இப்போ நம்ம பொண்ணை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், அந்த வைத்தறிச்சலுக்கெல்லாம் அல்லாட்ட துவா செஞ்சாங்கன்னா நம்ம நல்லா இருப்போமா? ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், சாப்பாடு இல்லாமல் ஒரு குடிசையில் வச்சு கல்யாணம் பண்ண வக்கு இல்லாமல் இருக்கிறோம், ஒரு பத்திரிக்கை இப்படி அடிக்கிறான், உருப்படுவானா இவன் அப்படின்னு அவர்கள் ஏங்கி அல்லாவிடத்தில் துவா செய்வார்களே. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய துவாவினால் நமக்கு பாதிப்பு வராதா? நம்முடைய ஆடம்பரத்தை வச்சு நீங்கள் பணக்காரன் வாழ்த்தான்னு நினைக்கிறீங்க, ஏழை வைத்தறிச்சப்பட்டு அல்லாத கையேந்துவானே, யாரெல்லாம் இப்படி பண்ணுறாங்களே அநியாயமாக இருக்குதே, நாங்களும் வச்சுக்கிட்டு இருக்கிறோமே, அது இந்த நிலைக்கு நம்ம போவது நல்லதா? அப்போ பத்திரி செய்கிறோம், ஊரெல்லாம் அலங்காரம் பண்ணுறோம், ஆமாம் பந்தல் போடுறோம், சீரியல் லைட்டு போடுறோம், இப்படி வச்சு பண்ணால் என்ன இதில் என்ன குறைஞ்சி போச்சு? இப்போ பள்ளிவாசலை வச்சுக்கிட்டு இருக்க நல்ல மக்களை யார் தொழுகை பார்த்துருக்காங்க அவங்கள கூப்பிட்டு வச்சு அது கல்யாணத்தை முடிச்சுட்டு துவா செஞ்சுட்டு போங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்கும், அது எவ்வளோ இந்த மக்கள் நல்லா இருப்பாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும்? திருமணங்களை மாற்றணும். வசதி உள்ளவர்கள் இதை உடைக்கணும். ஊர் உலகத்தை திருப்திப்படுத்த நினைக்கவே கூடாது, உடைச்சி எரியணும். வசதி படைத்தவர்கள் என்ன செய்யணும்? நம்மகிட்ட வசதி இருந்தாலும் நான் இப்படி தான் செய்வேன், 50 பேர் தான். நீங்கள் உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு கஷ்டம் கிடையாது. எவ்வளோ நெருங்கின ஆட்களாக இருந்தாலும் சரி, இல்லைங்க நாங்கள் மார்க் அடிப்படையில் இப்படி தான் இருக்குது, மார்க்கத்துக்காக செய்கிறோம்னு சொல்லிட்டு போட்டு மார்க்க தலையில் போட்டு ஒடியாந்துருங்க. ஒரு ஏன்னா என்னைய கூப்பிடல உன்னைய கூப்பிடலாங்களே, இல்லைங்க நாங்கள் வந்து பள்ளியாசல் நடத்த போகிறோம், சிம்பிளாக நடத்த சொல்ல எங்கள் மார்க்கத்தில் இருக்குது, அதை நாங்கள் பேண போகிறோன்னா உங்களை அடிக்க போகிறானா? இப்படி ஒரு மார்க்கம் இருக்கான்னு அவன் ஈர்க்கத்தான் படுவான். உங்களை அடிக்க மாட்டான், என்ன செய்வான்? மார்க்கத்தில் இப்படி சிம்பிளாக வச்சுருக்காங்களா, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஈர்க்கப்படுவானே தவிர எனக்கு ஏன் சோறு தரல, என்ன ஏன் கூப்பிடல நேராக கேட்பானா? உங்களை தூக்கி பழியை தூக்கி போடுவதற்கு மார்க்கம் ரெடியாக இருக்க, நீங்கள் உங்கள் கௌரவத்தை விடாமலே தப்பிச்சுக்கலாமே. யாருக்கிட்ட என்ன செய்யலாம்? இல்லைங்க எங்கள் மார்க்கத்தில் இப்படி தாங்க இருக்குது, நபி சொல்லிட்டாங்க, நபி சொன்னபடி தான் நாங்கள் நடத்தணும், இல்லை நாங்கள் பாவி ஆயிடுவோம்னு சொல்லி அப்படி போட்டு விட்டீங்கன்னா ஒரு கௌரவத்தை கூட பாதிப்பு வராத. அப்போ அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நம்முடைய திருமணங்கள் என்ன செய்யணும்? அமைத்துக் கொள்ளணும். திருமணத்தில் முக்கியமாக இன்றைக்கு புறக்கணிக்கப்படுகிற அந்த எளிமை திரும்ப கொண்டு வரப்பட வேண்டும். பள்ளிவாசல் நடத்தி இதுக்கு மிஞ்சின எளிமை இருக்குது, ரெண்டு குடும்பத்தான வீட்டில் வச்சு பண்ணிக்கிறது. இன்னும் இதுக்கு மிஞ்சின எளிமையும் கொண்டு வரலாம். எளிமைக்கு போட்டி போடுங்க. ஒவ்வொருத்தி இப்போ கல்யாணம் பண்ணிட்டாங்களா, இவங்க இந்த குடும்பத்தார் ஒரு வசதி உள்ளவங்க தான், இவங்க நினச்சாங்கன்னா மண்டபத்தில் பெரிய அளவில் செய்ய முடியும். இதை பார்த்து நீங்கள் என்ன செய்யணும்? இப்படி பண்ணுறீங்களா, நாங்கள் என்ன செய்கிறோம் பாருங்க, நீங்கள் போட்டி போடணும். எதில்? குறைக்கிறதுல. இதை விட குறைந்த செலவில் திருமணம் செய்வதற்கு நீங்கள் போட்டி போட்டீங்கன்னா பரக்கத்துக்கு போட்டி போடுறீங்க.
நல்ல நிலையை அடைவதற்கு போட்டி போடுறீங்க என்று அர்த்தம். அப்போ நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அடிப்படையில் நாம கூட இதில் கலந்து கொள்கிறோம். திருமணங்களுக்கு பிரயாணம் பண்ணக்கூடாது. நாங்கள்லாம் Thowheedh ஜமாத்து ஒரு கொள்கையாக வைத்திருக்கிறோம். திருமணத்திற்காக பயணப்பட்டு அங்கே போகிற தொண்டில் கல்யாணம்னு கூப்பிடுவாங்க, போகவே மாட்டோம். கல்யாணத்துக்குன்னு போகிற ரசூல்லா கூப்பிட செஞ்சாங்க. நான் இருக்கிற ஊரில் கல்யாணம் நடந்தால் வந்து கலந்துக்கிறேனே தவிர இதுக்கான மெனக்கெட்டு பயணப்பட்டுலாம் நாங்கள் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்படி ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சொந்த பந்தங்களில் கல்யாணம் பண்ணுறாங்க, மண்டபங்களில் பண்ணுறாங்க, நாங்கள் போக மாட்டோம். இந்த ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் திருமண மண்டபங்களில் கல்யாணம் பண்ணாங்கன்னு என்ன செய்ய மாட்டோம், போக மாட்டோம். நமக்கு முடியாதுப்பா, நீ எளிமையாக வீட்டில் பண்ணு, இல்லை பிள்ளையார் வச்சு பண்ணு, கூப்பிடு வர்றேன், நான் ஊரில் இருந்தால் வர்றேன், இல்லைன்னா வந்து இப்படி செஞ்சுன்னா வரமாட்டோம். இப்படியாக்க நம்ம என்ன செய்யணும், மக்களை எஜுகேட் பண்ணி கொண்டு போனால் தான் இந்த ஏழை குமர்களும் கரையேறுவாங்க. ஏழை குமர்களுடைய திருமணம் லேசாகும். எந்த சமுதாயத்தில் திருமணம் வந்து கஷ்டமாகி விடுகிறதோ அந்த சமுதாயத்தில் விபச்சாரம் லேசாகிவிடும். நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. எந்த சமுதாயத்தில் கல்யாணங்கிறது பயங்கரமான பாரதூரமான விஷயம் ஆகிவிடுகிறதோ அங்கே என்ன நடக்கும், ஒழுக்கம் கிடந்தா நடக்கும். கல்யாணம் லேசாகுதுன்னு வைங்க, தப்பு நடக்காது. லேசாக டக்குனு கல்யாணம் நடந்துருது, பருவம் வயசு அடைஞ்சவனே கல்யாணம் மாப்பிள்ளை கிடச்சிருது, பொண்ணு கிடச்சிருதுன்னு அப்போ தப்பு தப்பு தண்டாக்க போகிறான். இப்போ திருமணத்தை நீங்கள் சிரமமாக்க சிரமமாக்க நம்ம வாழுகிற காலம் இன்னும் மோசமாக கெடுத்து நாசமாக்கி விடும். அதனால் திருமணத்தை வந்து லேசாக்குங்க, எளிமையாக்குங்க. எளிமையான திருமணத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய பரக்கத்தை பெறுங்க. அப்படி பெற்ற ஒரு திருமணமாக இது அமைந்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இது போன்ற திருமணங்கள் அதிகம் அதிகம் பெருகுவதற்கு அருள் புரிவானாக என்று கூறி மணமக்களை பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபி ஹைர், அல்லாஹ் உங்களுக்கு உள்ளும் புறமும் பரக்கத்து செய்வானாக, உங்கள் இருவரையும் நல்ல விஷயங்களிலே ஒன்று சேர்த்து வாழ வைப்பானாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்த்திய அந்த வாழ்த்தை, அந்த துவாவை செய்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.